Siragadikka Aasai சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனா வந்து முத்துக்கிட்ட, எங்க நான் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக பூவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அவங்க அட்வான்ஸும் கொடுத்துட்டாங்க, அதனால் நான் போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன், அதுக்குள்ளே எல்லாரும் ரெடியாக இருங்க, வந்தோடனே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. விஜயாக்கும் ரோஹிணிக்கும் மீனா பண்ணுறதை பார்த்துட்டு பயங்கர வயித்தெரிச்சலாக இருக்குது. இவ எங்கேயோ முன்னேறிடுவாளோ, நம்மளை விட பிஸ்னஸ் நல்லா டெவலப் பண்ணிட்டு அதிகமாக சம்பாதிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட விஜயா இருந்துக்கிட்டு, இங்கே பாருடா, நீயும் தான் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க, ஆனால் இன்னும் ஒரு நாள் கூட இந்த மாதிரி அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததே இல்லை. ஆனால் மீனா பாத்தியா எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி இப்போ அமௌண்ட்ல எடுத்துகிட்டு வந்து 10,000 ரூபாடா அது வந்து கொடுக்குறா பாத்தியா, அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும், எனக்கும் பிஸ்னஸ் நல்லா போனால் மட்டும்தானே நான் அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியும், எல்லாரும் கொடுக்குறாங்கங்கிறதுக்காக என்னாலையும் கொடுக்க முடியாது இல்லம்மா. மீனா பூ கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் முத்து வந்து மீனா கிட்ட, என்ன மீனா பூவெல்லாம் கொடுத்துட்டியா, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மீனா இருந்துக்கிட்டு, எங்க சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, நானும் என்னோட ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன், யாராவது இந்த டெக்கரேஷன் பற்றி கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து எனக்கு ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன், எப்படியும் மாதத்துக்கு ஒரு 4-5 கல்யாணமாவது வரும், நல்லா சம்பாரிச்சிடலாங்க, நம்ம நினச்ச மாதிரி மேலே ரூமையும் கட்டிடலாம், ரொம்பவே சந்தோஷம் மீனா, நீ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு முன்னேறது எனக்கு பார்க்க ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறத விஜயா வந்து கேட்டுட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு மனோஜ் கிட்ட கத்திட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்து வித்யாவுக்கு கால் பண்ணிட்டு, என்ன ஃபோனெல்லாம் தூக்கி போட்டியா, இனி எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வித்யா இருந்துகிட்டு, மீனா என்னடி பண்றா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இப்போ எதுக்கு உனக்கு அப்படின்றாங்க. மீனா அவளுடைய பிஸ்னஸை மேலும் மேலும் டெவலப் பண்ணிட்டே இருக்கா, அந்த டெக்கரேஷனுக்காக பூவெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொன்னோடனே வித்யா இருந்துகிட்டு, ஆஹா நினைச்ச மாதிரியே அவள் பிஸ்னஸ் வந்து எப்படி டெவலப் பண்றியா பாத்தியா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி மீனாவே முத்துவோட பேரும் அப்படின்னு சொன்னோடனே ரோஹிணிக்கு பயங்கரமா டென்ஷன் ஆகுது. ரோஹிணி வந்து என்ன முடிவு பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.